இந்த தகவல்களில் இருந்து, தரவுகளில் இருந்து தெரிய வருகிறது. எல்லாம் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே விவாதிக்கப்படும்.
நான் என்ன சொல்றேன், ஏய், நீ வந்து இலை எடுக்கிறதுக்கு உன் வேலை, நீ ஏன் தலை என்ற? இப்ப பொன்முடி,
இந்த பேட்டிக்கு பிறகுதான் திருமாவளவன் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தி மேலே கடும் கோபத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. கட்சி நிர்வாகிகளிடம் உரையாடும் போது ஏர்போர்ட் மூர்த்தி பற்றி தான் அதிகம் பேசுவாராம் திருமாவளவன் அவர்கள். சீமான் மற்றும் பாமக மேடைகளில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசும்போது பட்டியலினத்தவர்கள் மட்டுமல்ல, பொதுவான ஜனங்களும் அவர் பேச்சை கேட்டு ரசிப்பார்கள். திருமாவளவனுக்கு இது பெரும் உறுத்தலை ஏற்படுத்தியிருக்கும். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தலித் மக்களை தன் பக்கம் இழுத்து விடுவாரோ என்ற அச்சம் திருமாவளவனுக்கு எப்போதுமே உண்டு. திருமாவளவன் பற்றி ஏர்போர்ட் மூர்த்தி கடும் விமர்சனம் வைத்து பேசிய இந்த பேச்சு தான் இப்போது விசிகவினரால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார் ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகிறது.
நான் என்ன சொல்றேன், ஏய், நீ வந்து இலை எடுக்கிறதுக்கு உன் வேலை, நீ ஏன் தலை என்ற? இப்ப பொன்முடி 50,000 கோடி சம்பாதிச்சிருந்தாலும், 1 லட்சம் கோடி சம்பாதிச்சிருந்தாலும், இல்லை 2 லட்சம் கோடி சம்பாதிச்சிருந்தாலும் உன் வேலை என்ன? என்ன மாநாடு வச்சிருக்கண்ணே, ஜனநாயக வேலைன்னு ஒரு மாநாடு வச்சிருக்கோம், கொஞ்சம் செலவெல்லாம் நிறைய இருக்குண்ணே, கொஞ்சம் பாருங்கண்ணே அப்படின்னா என்ன தெரியுமா செய்யணும்? இல்லைண்ணா கொஞ்சம் செலவு நிறைய இருக்கு, கொஞ்சம் நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி நான் அனுப்புகிறேன். அந்த நிலையில நீ இருக்க. சார் நீங்கள் நம்ம இந்த எவிடன்ஸ்லாம் விட்டுருவோம் சார். இவர் சம்பள கணக்கு, எவ்வளோ சம்பளம் வாங்கினாரு, இவர்கள் வந்து சட்டப்படி வந்து எப்படி விவசாயத்துலேருந்து இவ்வளோ காசு வந்தது, என் மனைவிக்கு இவ்வளோ காசு வந்தது, அதில் வந்து நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணோம், அது எல்லாத்தையும் நம்ம விட்டுருவோம் சார். சட்டத்தையே விட்டுருவோம். சாதாரண ஒரு தனி மனிதனாக ஒரு விழுப்புரத்தில் இருக்கிற ஒருத்தன் சொல்லுவானா சார், உண்மையிலே பொன்முடி அறம் சார்ந்து தான் இருந்தார். அவர் வந்து 1000 ரூபாய் அரசு செலவு பண்ண சொல்லிச்சுன்னா அந்த ஆள் ஒரு 10 ரூபாய் சாப்பிட்டுருப்பாருயா, மிச்சம் 990 ரூபாய் இந்த மக்களுக்கு தான் செலவு பண்ணியிருப்பார். இப்போ ஒரு 100 கோடி ரூபாய் அரசு பட்ஜெட்னா அதுல மிஞ்சி போனால் ஒரு 50 லட்சம் எடுத்திருப்பாருயா, இல்லை 1 கோடி எடுத்திருப்பாயா, மிச்சம் 99% இந்த ஜனங்களுக்கு தான் செலவு பண்ணார். அவனை போய் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துட்டாங்களே, இவங்க நல்லா இருப்பானுங்களா அப்படின்னு எவனாவது 4 பேர் மனவாரி விட்டானா எல்லாரும் சந்தோஷப்படுறான். பா முடிஞ்சதுடா திருட்டு பயல, என் வீட்டு காசு எடுத்து திருடுன்னு உனக்கு என்ன பெரிய, நீ பெரிய ராஜ பரம்பரை மாதிரி, நீ பெரிய இளவரசன் மாதிரி, இதெல்லாம் உன் ஏரியா மாதிரி, ஒரு மனிதனை மனிதனாக கூட மதிக்கிறதுக்கு உனக்கு அறிவு இல்லைல்ல, நீ ஒரு வாத்தியார் ப்ரொஃபஸர்ன்றல்ல அப்படின்னு தானே இன்னைக்கு இருக்கிறான். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு இது ஒரு பெரிய பேசு பொருளாயிருக்கும்ல. ஐயோ பொன்முடியை போட்டாங்க எல்லாரும் மனதார கட்சிக்காரர், திமுக கட்சிக்காரர்கள் உட்பட 1-2 பேர் வாங்கி தின்றவன், இந்த RS Bharathi, இந்த இன்னும் 2-3 வக்கீல்ன்ற பேர்ல 3 பேர் இருக்கிறவன், ஏதாவது கிடைக்காதா? ஏன்னா இவர்கள் நேரடியாக களத்தில் இறங்க முடியாது. இப்போ RS பாரதியோ இல்லை இன்றைக்கு இவருக்கு பரிந்து பேசுகிற